தெரியல, ஒன்பது ஒன்பதரைக்கெல்லாம் கடை மூடிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு போறேன், ஏதோ ஒரு வேலையா போறேன், பத்தரை மணிக்கு கடை திறந்துருக்கு. அப்பதான் தீபாவளி முடிஞ்சிருக்கு. மனுஷனுக்கு அப்பாவது ஓய்வு வேணாமா? பத்தரை மணிக்கு கடை திறந்திருக்கு, அது பக்கத்து கடையும் திறந்திருக்கு. இவர் எப்ப மூடுவார் அப்பதான் அவர் மூடுவார், அவர் எப்ப மூடுவார் அப்பதான் இவர் மூடுவார். என்ன ஆகும்? தேவையில்லை சகோதரர்களே, அல்லாஹ் ரிஸ்க் ஏற்கனவே எழுதி வச்சிருக்கிறான், அது மாதிரி நடக்கணும். ஆகையினால தாய்மார்களே, வீட்டுல சூழ்நிலை உண்டாக்குங்க, தொழுகிற சூழ்நிலை உண்டாக்குங்க, ராத்திரில சீக்கிரம் படுக்க வைங்க. இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னு சொன்னா, எல்லாத்த விட பக்கத்து வீடு, அந்த வீடு, இந்த வீடு, பக்கத்து தெருவெல்லாம் எல்லாம் என்ன இருக்கு, இந்த ஃபித்னாக்கள் நிறைஞ்சிருக்கு. புஸ்தகம் எல்லாம் ஃபித்னா, விளம்பரங்கள் எல்லாம் ஃபித்னா. விளம்பரத்துக்கும் ஃபித்னா தான், விளம்பரமே ஃபித்னா தான். எந்த விளம்பரத்துல பாருங்க, வெறும் ஆம்பளையோட இருக்காது, அதுல ஒரு பொம்பளை கட்டாயம் வேணும். எந்த புஸ்தகத்துல பாருங்க கட்டாயம் வேணும். பெண்கள் ஷைத்தானுடைய அம்புகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனாலதான் யாரோ ஒருத்தர் எழுதி படிச்சேன், பேயினால ஒரு வேலையை செய்ய முடியலண்டா, பேய் மனுஷனை கெடுக்குது. அந்த பேயினால ஒரு வேலையை செய்ய முடியலண்டா பொம்பளை அனுப்புறான், அனுப்புறான் பேய். ஒரு பெண் போய் கெடுத்து விட்டு வந்து விடுவார். ஏனென்றால் பெண்ணிலே இயற்கையான அப்படி ஒரு கவர்ச்சி இருக்கிற காரணத்தினால் அவளால் அதை செய்ய முடிகிறது என்பதால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை ஷைத்தானுடைய அம்பு என்று சொன்னார். ஆகினால தாய்மார்களே, நம்முடைய குடும்பத்தை கணவராகட்டும், மனைவி ஆகட்டும், அது மக்களாகட்டும், அவர்களை எந்த சூழ்நிலையில வளர்த்துமோ அந்த சூழ்நிலையின் மூலமாகத்தான் அவர்கள் எது சந்தோஷம் எது சந்தோஷம் இல்லை என்பதை புரிந்து கொள்வார்கள். ஹராமான உணவு சாப்பிட்டால் இது உலகத்திலையும் கெடுதி செய்யும், ஆகிரத்திலையும் கெடுதி செய்யும், இது நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா, நரகத்துடைய நெருப்பை சாப்பிடுகிறார்கள். அதனால முதல்ல பழக்கும் போதே குழந்தையை பழக்கணும். பிஸ்மில்லா சொல்லு, ஹலாலான்னு பாரு, ஹலாலான்னு சாப்பிடணும், ஹலாலா செய்யணும், ஹலாலா சம்பாதிக்கணும், ஹலாலா ஆடணும், ஹலால் ஹலால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். குழந்தையுடைய மனசுல பதிஞ்சிருந்தா நான் ஹலால் தான் சாப்பிடணும். குழந்தை எங்க போனாலும் கேட்கணும், இது ஹலாலா ஹராமான். யாரோ சொல்லுவாங்க, நம்ம ஜமாத்துல போயிட்டு வந்தவங்க ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிருந்தாங்களாம். அந்த நாட்டுல எல்லாரும் கேட்கிற பழக்கம் தானே பிள்ளைகளை, நீ என்னவாக போற? முதல்ல சொல்றது ஜனங்க சொல்றது எனக்கு தெரியல, முதல் வந்து என்ன முதலீடு இல்லாத போல இருக்கு, அதனால டாக்டர் ஆகணும், அடுத்தது இன்ஜினியர், அப்புறம் அது இது அதாகணும் இதாகணும் குழந்தை பேசிக்கிறாங்க. அப்படி அந்த மிஸ் கேட்டுச்சான் குழந்தைகள்கிட்ட, நீ என்ன ஆகிறேன்னு. ஒரு குழந்தை சொல்லிச்சு டாக்டர் ஆகிறேன், ஒரு குழந்தை சொல்லிச்சு நான் ராக்கெட்ல போறேன், ஒரு குழந்தை என்னமோ சொல்லிச்சு. ஒரு குழந்தை எந்திரிச்சு சொல்லிச்சான் என்ன ஆகிறேன்னு சொல்லி, நான் சஹாபி ஆகணும். என்ன சொல்லிச்சுங்களா? மிஸ்ஸுக்கு விளங்கல என்ன சஹாபி. அப்ப சொன்னாங்க, எங்க வீட்டுல படிக்கிறாங்க, அது அமல்களின் சிறப்பு இங்கிலீஷ்ல படிக்கிறாங்க, அதுல சஹாபாக்களை பத்தி வருது, அவங்க எல்லாம் இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு வருது, அந்த மாதிரி ஆகணும். அந்த அம்மாவுக்கு விளங்கல. அது மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, போனாங்க வந்தாங்கன்னு ஒரு நிகழ்ச்சி, உண்மையா நடந்த நிகழ்ச்சி. யாரு அதை நேரில் சொன்னவங்ககிட்ட இருந்து கேட்டவங்ககிட்ட கேட்டேன் நான்.
ஏன் நம்ம குழந்தை சஹாபியான்னு சொல்லுமா? நம்ம குழந்தை இப்போ கொஞ்சம் யோசிங்களேன், நம்ம வீட்டுல நம்ம குழந்தை ஒருத்தர் ஒரு விளையாட்டு சாமான் கொடுத்திருந்தார், பந்து. அந்த பந்துல எழுதி அந்த குழந்தைக்கு பழக்கி கொடுத்திருந்தார், அல்லாஹும் மஹ்தின்னாஸ் ஜமியா. அந்த பந்துல எழுதி இருக்கு, அல்லாஹும் மஹ்தின்னாஸ் ஜமியா, யா அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் ஹிதாயத்து கொடுப்பாயாக. அந்த பந்தை எடுக்கும் போதெல்லாம் அந்த குழந்தையை சொல்ல சொல்லி பழக்கி இருக்கிறார். அந்த குழந்தையை எடுத்துட்டு அதை படிக்கும், அது படிக்கிறதோ இல்லையோ அப்படி சொல்லுது, அல்லாஹும் மஹ்தின்னாஸ் ஜமியான்னு சொல்லுது. நம்ம வீட்டுல என்னைக்கு செஞ்சோம்? நாம எவ்வளவு பேசினாலும் சரி, இதெல்லாம் இங்க பேசணுமே தவிர வீட்டுக்குள்ள கால் வைக்கும் போது நாம் அவர்களாக ஆகித்தான் பேசணுமே தவிர அவர்கள் நாம ஆகி பேச மாட்டார்கள். நாம உள்ள நுழைஞ்ச உடனே நாம என்ன செய்திருவோம்? இந்த சட்ட வேட்டிலாம் அப்படித்தான் இருக்கும், ஆனா மாறிடுவோம். என்னவா மாறிடுவோம்? அவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்களோ அந்த நிலைமைக்கு நாம மாறிக்கும். அதாவது அறிவின் நிலையை விட்டு ஆசையின் அடிப்படைக்கு போயிருவோம். வீட்டுல போய் பேசுறதெல்லாம் என்னவா இருக்கும்? நம்ம உள்ள போய் பேசுறதெல்லாம் என்னவா இருக்கும்? போன உடனே இன்னைக்கு போனோம், வந்து ஜும்மா தொழுதுட்டு போனோம், போன உடனே இன்னைக்கு ஜும்மால ஹஸரத் இப்படி பயான் செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லுவான். அப்படி பேசி கேட்டிருக்கீங்களா தம்பி வீட்டுல? உங்க வீட்டுல அப்படி கேட்டிருக்கீங்களா? இனிமேல் சரி, இப்பவும் சரி, அப்படி இருந்தா ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் வந்துச்சு, ஒரு ஊர்ல ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு, அதை பத்தி பேசுறது. பிற ஆகிரத்தை பத்தி பேசுறது, ஆகிரத்தை பத்தி பேசுறது. எனக்கு பல நிகழ்ச்சிகள் ஞாபகத்துக்கு வருதான நேரம் இல்லை. ஆகிரத்தை பத்தி பேசுறது எப்பவும் சாதாரண பேச்சுல பாருங்க. தீன்கிறது அசல்ல பயான் பண்றதுக்கு பேர் தீன் இல்லை. பயான் எல்லாரும் பண்ணலாம். இப்ப நான் பயான் பண்ற மாதிரி இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. விட்டா பயான் என்னோட மூணு பங்கு பண்ணுவாங்க. அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. பயான் பண்றது ஒண்ணும் இல்லை. பயான் பண்றது தன் தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறத சொல்றது, அது வேற. மாலூமாத் வேற, மாமூலாத் வேற. மாலூமாத் தெரிஞ்சு வச்சிருக்கிற விஷயங்கள், இல்மு அது நான் தெரிஞ்சு வச்சிருக்கிற விஷயத்தை சொல்றேன். மாமூலாத் செயல், நம்முடைய செயல்பாட்டுல தீன் வரணும். செயல்பாட்டுல தீன் வந்ததுக்கு ஒரு பெரிய அடையாளம் என்னன்னு சொன்னா, நம்முடைய வீட்டுல சாதாரணமா பேசிக் கொண்டிருக்கும் போது நாம் அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுறோம், ஆகிரத்தை பத்தி பேசுறோம், ஹலால் ஹராம் பத்தி பேசுறோம், சொர்க்க நரகத்தை பத்தி பேசுறோம், மௌத்தை பத்தி பேசுறோம். வீட்டுல மனைவியோடு படுக்கையில் இருக்கும் போது ஆகிரத்தை பத்தி பேசுறோம், சொர்க்க நரகத்தை பத்தி பேசுறோம்னா நாம இப்ப தீன்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கிறோம்னு அர்த்தம். இது அடையாளம் சகோதரர்களே. இன்னொரு அடையாளம் வெளிப்படையா அடுத்து, அதாவது அதுக்கும் கொஞ்சம் முந்தி உள்ள அடையாளம், சலாம் சொல்றது. வீட்டுக்கு போனோம் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும். உலகத்துல எல்லாருக்கும் சலாம் சொல்லணும். வீட்டுக்கு போனா மட்டும் எப்படிங்க அது போய் சலாம் சொன்னா நல்லாவா இருக்குது? என்னங்க சலாமத்? பிள்ளைய பார்த்தா அத்தாவை பார்த்தோம்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும், அத்தா வாலைக்கும் சலாம் சொல்லணும். அல்லது அத்தா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாரு, அவங்க வாலைக்கும் சலாம் சொல்றாங்க. பிள்ளை வெளியே போகும்போதும் வெளியே இருந்து வரும்போதும் அத்தா இது இவர் கணவர் வீட்டுக்கு போகும்போதும் அது மாதிரி மனைவி பார்த்த உடனே முதல்ல சலாம் சொல்லணும், வாலைக்கும் சலாம் சொல்லணும். பாருங்க, எந்த வீட்டுல சலாம் இருக்கோ அந்த வீட்டுல சலாமத்து உண்மையிலே இருக்கும்.
நீங்க வேண்டாம் இன்னிலிருந்து, ஏன்னா அவங்க பயான் கேட்டிருக்கிறாங்கல்ல, நீ கூட்டிட்டு வந்தவங்களும், அதனால புதுசா சொல்ல வேண்டியது இல்லை. பத்தி அஜ அஜ சொன்ன மாதிரி சலாம் சொல்லிக்கலாமா இனிமேல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா நீங்க என்னத்தை கேட்டு வந்து சலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க ஏன்னு கேட்பாங்க அவங்க. அதனால இப்போ ஒரு லேசுது இந்த நம்ம அஜர்த் மாதிரிலாம் சேர்ந்து பெண்கள் என்ன இஸ்திமா இது, அதனால அவங்களும் கேட்டிருக்கிறாங்க. போன உடனே இப்ப சலாம், உண்மையிலேயே சலாம் அலைக்கும் என்ற வார்த்தை இருக்கே மனிதர்களுக்கு இடையில ஒரு பாசப்பிணைப்பை ஏற்படுத்துகிறது. அப்படி ஒரு பாசப்பிணைப்பை ஏற்படுத்திட்டால் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி அலைக்கும் சலாம் சொன்ன பிறகு அந்த சண்டை நிலைமை இருக்காது. ஆகையினால் அது சொல்லணும். பிள்ளை குழந்தைகளை ஆசை ஆசையின் அடிப்படையில் வளர்க்கக்கூடாது, அறிவின் அடிப்படையில வளர்க்கணும், அல்லாஹ்வுடைய ஹுக்குமின் அடிப்படையில வளர்க்கணும். ஆரம்பத்திலிருந்தே செய்யணும். பாவமான காரியங்களின் மீது ஆசை வராமல் என்ன பாதுகாப்பு செய்யணுமோ அது செய்யணும், அணை போடணும். பாதுகாப்பு செய்யாம பாவமெல்லாம் வந்ததுக்கு பிறகு இப்ப முடியலையேன்னு தவிக்கிறது இருக்குதே, அது புத்திசாலித்தனம் இல்லை. ஆகையினால முன்கூட்டியே செய்யணும். சரி, இப்ப நம்மளாம் இப்படி நடந்து வந்துட்டோமே, இப்ப நம்மளாம் ஒரு வழியில் நடந்து போயிட்டோம், நம்ம குடும்பங்கள்லாம் ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சு, எங்க போக கூடாது அங்க போயிருச்சு, இப்ப என்ன செய்யறது? ஆரம்பத்துல சொல்லி இருந்தா சரி, ஒருத்தர் ஆரம்பத்திலே நடந்திருக்கலாம். இப்ப எல்லாம் விட்டுட்டோம், இப்ப என்ன செய்யறது? இப்போ ஒண்ணு தவறு இல்லை, கொஞ்சம் யோசிக்கணும், என்ன செய்தா ஆகும். ரெண்டு பேரும் சேர்ந்து யோசிக்கணும், என்ன செய்தா நம்ம குடும்பம் சரியாகும். திடீர்னு போன உடனே வீட்டுக்கு போன உடனே இன்னில இருந்து மகரிபில இருந்து எல்லாரும் தொழுகணும், யாரும் தொழுக மாட்டாங்க, நிச்சயமா தொழுக மாட்டாங்க. இன்னிலிருந்து யாரும் டிவி பக்கத்திலேயே போக கூடாது, அதை விட்டு நகர்ந்து வர மாட்டாங்க. அப்புறம் என்ன போனா அப்படி புடிச்சுக்கிட்டா என்ன செய்யறது? அப்படி சொல்லக்கூடாது. பின்ன என்ன செய்யணும்? மெது மெதுவா தாயும் தகப்பனும் சேர்ந்து குழந்தைகளுக்கு உட்கார வச்சு அவங்களுக்கு மெது மெதுவா இந்த விஷயங்களெல்லாம் சொல்லி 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 தீன் ஆர்வம் ஊட்டுவதன் மீது தான் வருமே தவிர வெறும் பயமுறுத்தலின் மீது தீன் வராது. பயப்படுத்தி தொழுக சொன்னா, நான் பார்த்திருக்கேன், எத்தனை பையன்களை பார்த்திருக்கிறேன், பயப்படுத்தி தொழுகலைன்னா அடிப்போம் உதப்போம்னு சொன்னா தொழுவான், ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டான், அவ்வளவுதான். அஜர்த் அப்படியா சொல்ற, நான் பாத்துக்கிறேன் உன்னை. தொழுவான். தொழுதுகிட்டே என்ன செய்யறாங்க, பின்னால இப்படி கை கட்டி இருக்கிறான்ல, அவன் பாக்கெட்ல கை விடுறான், அதுல இருக்கிற பட்டாணி கடலையை எடுத்து ருக்குல போகும்போது வாயில போட்டுக்கிறான். இவனை தொழுக சொல்லி என்ன பிரயோஜனம்? பார்த்திருக்கிறேங்க உலகத்துல இந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு தான் இப்படி ஆயிட்டேன். அட இவன் பாக்கெட்ல விட்டா பரவாயில்லையா, அவன் பாக்கெட்ல பட்டாணி கடலை இருக்கு, இவன் எடுத்து இருக்கிறான், சின்ன பையனு. ஆனா இப்படி பழகினா பெருசானாலும் அதானே வரும். அதனால சகோதரர்களே, தாய்மார்களே, குடும்பத்தை பக்குவமா வளர்த்துறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிங்க. மௌத் ஒன்று இருக்கிறது, மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த வாழ்க்கை இதோடு முடிவதில்லை. சொல்ல போனால் ஆகிரத்துடைய வாழ்க்கை தான் வாழ்க்கை. இந்த உலகத்துடைய வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. ஏதோ வந்திருக்கிறோம், எப்போ போவோம் தெரியாது. அதான் நான் சொன்ன பீத்துணியில வந்தோம், கபன் துணியில போக போறோம். அதே மாதிரி அதுவும் இதுவும் நான் சொல்லுவேன் அடிக்கடி, ரெண்டு இடத்துல துணி துணிக்கு பேர் மாறிடுது, மூணு இடத்துல ஆளுக்கு பேர் மாறிடுது. ரெண்டு இடத்துல துணிக்கு பேர் மாறுது, ரெண்டு இடத்துல ஆளுக்கு பேர் மாறுது, ரெண்டு இடத்துல குளிக்கிற பேர் மாறுது.
குழந்தை பிறந்த உடனே குளிப்பாட்டுறாங்க, மௌத்தான பிறகும் குளிப்பாட்டுறாங்க. இதுவும் குளிப்பாட்டுறதான், அதுவும் குளிப்பாட்டுறதான். இங்க பீ துணி, அங்க கவன் துணி. இங்கே இதுக்கு பேர் குழந்தை. பேரே வச்சிருந்தா கூட குழந்தை என்ன செய்யுதுதான் கேட்பாங்க வந்து. அவருக்கு அப்துல் காதர் ஜீலானின்னு பேர் வச்சிருக்கிறோம். வந்தவுடனே அப்துல் காதர் ஜீலானி என்ன செய்யறாங்கன்னா கேட்பாங்க. குழந்தை நல்லா இருக்கான்னு தான் கேட்பாங்க. அதுக்கு பேர் குழந்தை. சரிங்க. இவரு அல்லாமா அப்துல் குத்தூஸ் மௌத்தாயிட்டாரு. ஜனாசா வருதுன்னு சொல்லுவாங்க, அல்லாமா வர்றாங்களான்னு கேட்பாங்க. இங்க மையத்துன்னு பேரு, அங்க குழந்தைன்னு பேரு. இங்க மையத்துன்னு பேரு, அங்க குழந்தைன்னு பேரு. இன்னொரு இடத்துலயும் பேர் மாறுதுங்க. அது ரொம்ப விசேஷமான இடம் தான், ரொம்ப கவனிக்க வேண்டிய இடம். மாப்பிள்ளை மாப்பிள்ளை வந்துட்டாரா, மாப்பிள்ளை போயிட்டாரா, மாப்பிள்ளை உட்கார்ந்தாரா, மாப்பிள்ளை நின்றாரா, மாப்பிள்ளை ஒண்ணுக்கு இருந்தாரா, மாப்பிள்ளை ரெண்டுக்கு இருந்தாரா. அதாடா அவர் பேரை சொன்னா என்னவா? இந்த கூட இருக்கிற ஆளுகளும் மாப்பிள்ளை கூட போகும்போது இவங்களும் அப்படி ஒரு நடை. இனி இந்த கிழவிகள்லாம் சீலை கட்டிட்டு வரும்போது பார்த்தா அந்த பழைய சீலை காஞ்சிபுரம் சீலை வாங்கினது கட்டிக்கிட்டு இதுகளும் சேர்ந்து ஒரு பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு அதுகளுக்கு ஒரு நினப்பு, இதுகளுக்கு ஒரு நினப்பு. மாப்பிள்ளைங்கிற பேர்லயே அப்படி ஒரு பந்தா இருக்கு இல்லைங்களா? பேரே சொல்றது இல்லையா அன்னைக்கு அவரை? ஏன் விளங்குற இன்னைக்கு வரைக்கும் ஒரு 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 வாரத்துக்கு பொண்ணு வந்துச்சா, மாப்பிள்ளை வந்துச்சா, பொண்ணு போச்சா, மாப்பிள்ளை இருக்குதா, பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளைன்னு அவங்கள ஏத்தி விடுறது. டேய் பின்னால அவதிப்பட போறாங்க, இப்ப கொஞ்சமா ஒரு வாரத்துக்கு அப்படி தூக்கி விட்டு. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இதெல்லாம் பண்ணி அப்படி ஹைரல்லாஹத்தால் லேசாக்கி வைக்கிற சகோதரர்களே, தாய்மார்களே, உண்மையில குடும்பத்தை பக்குவமா வளர்த்திட்டா அதை விட பேரொரு பெரிய காரியம் இல்லை. பக்குவமா வளர்த்த முயற்சி செய்யுங்க. உங்களுடைய கார்பன் காப்பி, நீங்க என்ன நடக்கிறீங்களோ அதான் குழந்தை நடக்கும். அதனால நீங்க நடக்கிறது தெளிவா இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர முயற்சி செய்யுங்க. திடீர்னு வராது, கொஞ்சம் கொஞ்சமா. இன்னைக்கு சலாம்ல இருந்து ஆரம்பிங்க, குழந்தைகளை சொல்ல சொல்லுங்க, அப்புறம் தொழுக, அப்புறம் அது இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் லேசாக்குவான். அதனால பெண்களுக்குள்ள விதிமுறைகளும் ஆண்களுக்குள்ள விதிமுறைகளும்.